சரி ஆள விடுமா வர வர நீ என் பேர வாயத்திறந்து கூப்பிடுது இல்ல ரேடியோ தான் கூப்பிடுது இவங்க பெரிய ஜான்சிகிராணி இவங்க பேர வாயத்திறந்து தான் வெளியே வருவாங்க மொத்த எனர்ஜி வேஸ்ட் ஆகுது

இந்த ரெண்டு டெக்னாலஜி கலந்து நான் வீடு வீட்டுக்கு பால் சப்ளை பண்ற நீ தைரியமா வந்து என்கிட்ட எட்டனாவுக்கு பால் கேக்குற இந்த பார் என் பாலை மோந்து பாக்குறதுக்கு உதவுமா இந்த எட்டனா பிச்சைக்காரன் நாயே எந்த மரத்தடியில் உட்கார்ந்து இந்த எட்டனாவ பிச்சை எடுத்த இல்ல உண்டியில் கடையில் ஓட்ட போட்டு உருவனியா ஒட்டு பாரு எவ்வளவு பெருசு வச்சிருக்கானு இங்க நின்னு இடிச்சு தள்ளிடும் பா உன் புருஷன் பேர் என்ன ஓடி அந்த நாய் காலையில செருப்படி அஞ்சு விழுமுன்னு சொல்லி வை அவனுக்கெல்லாம் காபி கேக்குதா அந்த வாய் போட்டு மண்ணில் வச்சு தேச்சு விடு கமால் குய் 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 வாட் டான்சன் கிரியட் போய் தம்பி நீ யாரு யோ எடுத்து வங்கியா எடுத்து வையா என்ன தம்பி நீ யாரு தம்பி புரியலையா போய் யோ எடுத்து வங்கியா நீல இருந்து ஊர்தானே நான் யாரு என்னன்னு யாரும் கேட்க கூடாது தெரியுமா கமானியா குயிக்கியா தம்பி நீங்க யாருன்னு எனக்கு மட்டும் சொல்லுங்களே ஐயோ ஊரே இருந்து சாதியா இந்த கடி கடிக்குது இவங்க என்ன அடிக்கடி தொந்தரவு பண்ண கூடாது நான் படிச்சவன்

வெள்ளக்காரன் கொடியை இறக்கிட்டு நம்ம கொடிய ஏத்துறதுக்கு உசிரியே கொடுத்தாங்க நீங்க என்னடானா தம்மா துண்டு முட்டாய்க்கு தெரு தெருவா லோலோன்னு அலையறீங்க திருந்துங்கடா டேய் ஐயா இவ்வளவு நாளா மூடி கிடந்த அறிவு கண்ணே நீங்க தொலைஞ்சிட்டீங்கயா ஆ உன் கண்ணனை துருப்பிடிச்சு இரும்பு பெட்டியா பீரோவா நான் திறக்கிறதுக்கு இப்ப இருந்து இந்த நிமிஷத்துல இருந்து எனக்கு தேச உணர்வு வந்துருச்சியா இப்போ ஒரு நிமிஷத்துல நீ மனுஷனே இல்ல தெரியுமா அத விடுங்கயா என் உடம்பு துடிக்குதுயா இந்த தேசத்துக்காக இந்த நாட்டுக்காக

எனக்கு வந்து தபாலா இல்ல பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு வந்துச்சு நீ ஏன் வச்சுக்க மணி ஆர்டர் கேளு நான் தர்றேன் மணி நான் வரட்டுமா வாங்க அன்புள்ள மான் விளியே ஆசையில் ஓ கடிதம் நான் கையில் எழுதவில்லை கையில் எழுதலனா டைப் பண்ணிருப்ப என்னது டாபி ஜாம் இவரு பிரிட்டிஷ் இளவரசர் இவர் வரும்போது நாங்க பன் பட்டர் ஜாம் பண்ணிட்டோம் இப்ப உங்களுக்கு என்ன வேணும்

பால் ஊட்டி வளர்த்த கீழி பழம் கொடுத்து பார்த்த கீழி பால் பால் இது தமிழ் பால் இப்ப நீ என்ன பாட்டு பாடுன பேசுனீங்க பேசுனியா இல்ல நீ பாடுன உன் குரலே மாதிரி இருந்தது கண்ணு மணி கொஞ்சம் வெளியில் வா பசுங்களே கிளே வாரமணி நான் ஊருக்கே பாலில் தண்ணியை கலந்து ஊத்துறேன் ஓ ஒருத்திக்கு மட்டும்தான் என் மனசையே கலந்து ஊத்துறேன் பத்திரமா பிடிச்சுக்கோ

கிட்னியை குடுங்க ஒரு கண்ண நோண்டி கொடுங்க மூக்க அறுத்து பாதியை கொடுங்க இல்லனா வயித்துக்குள்ள கைய விட்டு குடல புடிங்க ஒரு பத்து மூண குடுங்க அது என்ன ஆ உன்ன இதயே இதேன்னு என்னடா மாமூலா சொல்லிட்டு இருக்கீங்க இந்த வார் என் லைன்ல ரொம்ப நீ கிராஸ் பண்ற நான் ரொம்ப மோசமானவ கெட்டவன் நான் பாசமானவ நல்லவன் நீ பாம்பு புத்துக்குள்ள கைய விடுற அது உன்ன கொத்தாம விடாது நான் கை விடுறதே அந்த பாம்போட விசப்பல்ல பூட்டுங்கிறது தான்

நாங்க மட்டும் என்ன நாயாவா மதிக்கிறோம் ஏதோ பேசுறதுக்காக நாயை பேசிட்டு இருக்காத நேரத்தை கிடத்தாத நல்ல விவரமா பேசு எனக்கு தான் அவ இல்லத்தரசி நான் தான் அவளுக்கு இல்லத்து அரசன் ஒருத்தர் இங்க இருக்கிற மறந்து வளவளம் பேசிக்கிட்டீங்களா விழுந்துடாதீங்க உங்க ரெண்டு பேர்ல யாரும் மாப்பிள்ளையை தேர்ந்தெடுக்க கூடிய உரிமைய என் தங்கச்சிட்டு ஒப்படைச்சிருக்கேன் அவ பார்த்து யார் காலத்துல மாலை போடுறாளோ அவன் தான் மாப்பிள்ள சரியா இதுவரைக்கும் வீரத்துக்காக வானத்தையே பார்த்து வரைவா இப்ப முத பாசத்துக்காக இங்க கூட்டிட்டு வர்ற வரைக்கும் சத்தமே வரப்படாது மேகலை மணி மேகல நிச்சயமா அந்த எனக்கு தான் நீ இந்த தபால் டப்பா கழுத்துல ஒரு மாலை விழுகுதுன்னா அது நீ செத்ததுக்கு அப்புறம் தான் அத நல்லா நீ ஞாபகத்துல வச்சுக்க மணிமேகலை என்னடா வெக்கமா பிள்ளைங்க வந்திருக்கானுங்க பாருடா

அம்மா தாயே என்ன காப்பாத்துமா என் கருத்துல மாலை போட்டு என் வாழ்க்கையை வீணாக்கிடாதம்மா காலில் விழுந்தா மட்டும் என் தங்கச்சி உன்னை கட்டிக்கிறான் சொல்லி மனப்பால் குடிக்காத நாய நாய கூட மனப்பால் குடிக்கிறேன் நானே டின்னு வச்சுட்டு வீடு வீட்டுக்கு பால் ஊத்திட்டு இருக்கேன் அம்மா நான் ஒரு படிக்காதவம்மா பால்ல தண்ணி ஊத்துன பாவி வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியாத சண்டான உடம்பு பூரா சொரி சரங்கு வியாதியோ வியாதி

என் மணிமேகல இருந்து, கடவுளவு கண்ணிருந்தால் சரி அது சாவுக்காகத்தான் வரணும் தவிர அவ வாழ்க்கையில் வரப்பினார்

அது என்ன ரேஞ்சில புறக்கும்னு நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க அது புறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் ஊரை காலி பண்ணிட்டு போறது நல்லதுங்க சொல்லி வாயை மூடல அவர் காலி பண்ணிட்டு போயிட்டாரு போங்கடா ஆளுக்கு ஒரு தெருவுக்கு போய் நாயா பேயா அலைங்க தங்கச்சி வெயில் அடிக்காம கருத்துருவேன்